அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தின் 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பிற்கு உங்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பில் நாம் 2 தியான முறைகளை கற்று பயிற்சி செய்ய உள்ளோம். முதல் 2 நாட்கள் Aana Pana Sathi என்ற தியான முறையும், அடுத்த 3 நாட்கள் விபாசனா என்ற தியான முறையும் கற்று அவற்றை பயிற்சி செய்து அவற்றை எவ்வாறு மீளாய்வு செய்வது என்பதையும் கற்றுக்கொண்டு, அதனோடு இல்லாமல் அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வதற்கு என்ற வகையில் பல்வேறு பயிற்சிகளை பகல் பொழுதிலும் செய்து நாம் தியானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்களை நம் வாழ்வில் எவ்வாறு எடுத்துக்கொள்வது அல்லது வாழ்வியலுக்கு எடுத்துச் செல்வது என்பதனை அறிந்து அதன் மூலமாக நம் மன அமைதியையும் அதனோடு அல்லாமல் நம்மளுடைய வாழ்வியலும் மேம்படுத்திக் கொள்ள உள்ளோம். உங்களுக்கு இந்த பயிற்சியினை கற்று உங்கள் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் நீங்கள் பயிற்சி வகுப்பிற்கு நமது இணைய பக்கத்தில் அனைத்து தகவல்களையும் பார்த்துவிட்டு பதிவு செய்து கொள்ளலாம். நான் நேரடியாக உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.